ஆ என்ன என்ன நம்ம வந்து இப்படி கெட்ட வார்த்தையா பேசுறல, அவங்களுக்கு அவார்டு கிடைக்குமாண்ணே?
ஒரு இளவும் கிடைக்க போகிறது கிடையாது, சும்மா பேசிட்டு போகிறது தான் மிச்சம்.
ஆ மிச்சம்.
அதாவது ஏன்னா நான் கமாண்டனை பார்த்துருக்கேன், என்னால பேச்சு பேசிய நீ பேசுகிற பேச்செல்லாம் என் கூட கிடக்கு வேலை செய்யலாம் தெரியுமா?
ஆமா,
அவனே மானங்கட்ட களி கேட்பான், அதெல்லாம் கேட்டு மழுங்கி போச்சு. நீ பேசுகிற பேச்சு எப்படி இருக்குது தெரியுமா?
மழுங்கிட்டு. ஆ
என் ஊரில் தெருவில் திண்ணைமா அலைவான் தெரியுமா, சின்ன பேலுவ சின்ன பேலு மோண்டடக்க சின்ன பேலு பேசுகிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் எங்களுக்கு உரைக்கவே இல்லை. நான் இன்னும் வாட்ட நிறைய எதிர்பார்க்கேன், நிறைய நீ ஏசணும், திட்டணும். எனக்கு நீ பேசும்போது எனக்கு வெறி ஏறணும், வாழணுங்கிற வெறி உண்டாகணும்.
ஆ
எதிரி இருந்தால் தான் அந்த உலகத்தில் வாழ முடியுங்கிறதுலாம் நல்லா எனக்கு தெரியும்.
ஆ
ஆனால் உன்ன மாதிரி எதிரி நிறைய பேர் என்னை எதுக்கணும், பேசணும், திட்டணும் அப்படின்னா தான் அடுத்த முயற்சிக்கு நான் நகர்ந்து போக முடியும்.
ஆ
அதனால் உன்னை நிறைய எதிர்பார்க்க மக்கா, ஏசுங்க, ஓகேவா?
ஏசுங்க.
நான் இன்னொரு என்ன ஏசுற உங்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆ
நீ யாரை எங்கே வீழ்த்தணும்னு நினைக்கிறியோ அவன் அதே இடத்துல வளர்ந்து நிற்பான். நீ உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ஆமாம். ஆ
இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்க, அதாவது நீ கெட்ட வார்த்தையாக சொல்லி திட்டுற உனக்கு அவார்டு கிடைக்கா, இல்லை திட்டு வாங்குற அவனுக்கு அவார்டு கிடைக்கா?
ஆ
கொஞ்சம் சிந்திச்சு செயல்படு.
ஆ
ஏன்னா இங்கே வந்து யாருமே குறைஞ்சவனும் கிடையாது, கூடவனும் கிடையாது.
ஆ
இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுடுங்க. அதாவது கடலெல்லாம் குளமாக மாறும், குளங்கள் எல்லாம் கடலாக மாறும் அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்காரு.
ஆ
அதாவது கீழே கிடக்கிறவன் எப்பவும் டக்குன்னு மேலே போயிடுவான், மேலே கிடக்க சடார்னு கீழே வந்து உட்காந்து கீழே உட்காந்து கீழே வந்துடுவான்.
ஆ ஆ
வாழ்க்கையில ஏற்றமும் தாழ்வும் உண்டு, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
ஆ ஆ
அதனால நம்ம ஏசிட்டோம் அவன் வீழ்ந்து மனம் உடஞ்சி உட்காந்துருவான்னு நினைக்காதீங்க. எவனும் மனம் உடஞ்சி உட்காரக்கூடிய காலம் இது கிடையாது.
ஆ
அதனால நீங்க அவனை உற்சாகப்படுத்தல தவிர அவன் தாழ்வு ஒரு நாளும் கிடையாது.
வராது.
ஆமாம், தன்னை தாழ்த்தப்படுகிற எவனும் அவன் உயர்த்தப்படுவான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ
நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில நீங்க தான் கெத்து, நீங்க தான் பிஸ்தா.
ஆ சரிண்ணே, thank you.
ஓகே.